திமுகவினர் வாக்கு வங்கி வேண்டும் என்றால் பழனி மலையிலே காவடி கூட தூக்கும் காலம் கூட வெகு தூரம் இல்லை. பழனி மலையிலே இருப்பது முருகன் அல்ல, அது சித்தர் என்று சொன்னவர் சூக்கி சிவம் என்ற திராவிட சிந்தனையாளர். அந்த கூட்டத்தை பார்த்தோமானால் மொத்தத்திற்கு ஒரு தினசரி ஐயாயிரம் பேர் கூட அந்த கூட்டத்திற்கு வரவில்லை. இப்படி இருக்கின்ற நேரத்தில் நாங்கள் உலக நாட்டிலுக்கெல்லாம் முருக பக்தர்கள் அழைத்தோம் என்று வாய்ச்சவடால் விடுகின்றார்கள். இந்த அறுபடை வீட்டில் எந்த அறுபடை வீடாவது இன்று ஒழுங்காக இருக்கின்றதா? அத்தனை கோயிலில் உள்ள தெப்ப குளங்களும் வாசி படிந்து குப்பை படிந்து அந்த நீரை உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு குப்பைகளும் மாசுகளும் படிந்துள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அறநிலை கோயிலில் உள்ள நிர்வாகமும் சீர்கெட்டு ரவுடிகளுடைய சாம்ராஜ்யமான ஒரு நிலைப்பாடு என்று சொல்வது. அறுபடை வீட்டில் முருகன் கோயில் அனைத்தும் நீங்கள் ஆய்வு செய்தால் இந்து சமய அறநிலைத்துறை என்பது ஒரு தனியார் என்டர்பிரைசஸாக ஆகிவிட்டது. எல்லாம் ஒரு நாடகம், ஓட்டு வங்கிக்காக இது ஒரு பெரிய நாடகத்தை அரங்கேற்றியுள்ளார்கள் தவிர்த்து முருகப்பெருமானே இதை மன்னிக்க மாட்டார் என்பது என்னுடைய கருத்து. தமிழகத்தில் பல அரிய பெரிய தலைவர்களையும் மாற்றுக் கட்சியில் உள்ள பல தலைவர்களையும் அழைத்து பாஜகவிற்கு இணைக்க முடியும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு உள்ள கருத்தை தான் விஜயதரணி அந்த கருத்தை பதிவுள்ளார். மூன்றாவது முறை பாரத பிரதமர் மோடி இந்தியாவை ஆளுகின்றார். அத்தகைய ஆளுமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஆள வேண்டும். திராவிட கட்சிகளுக்கு மாற்று சிந்தனையான ஒரு அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் பாஜக வளர வேண்டும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு வி எஸ் ராமன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழகம் என்பது ஈவேரா மண் என்று சொல்லி வந்தவர்கள் தற்போது அவர்களுடைய ஆட்சி காலத்தில் முருகனுக்கு விழா எடுத்து வருகின்றனர். இந்த நிகழ்வை எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது துக்ளக் பத்திரிகை ஆசிரியர் சோ அவர்கள் ஒரு முன்னொரு காலத்தில் சொன்னார், திராவிட திமுகவினர் வாக்கு வங்கி வேண்டும் என்றால் பழனி மலையிலே காவடி கூட தூக்கும் காலம் கூட வெகு தூரம் இல்லை என்ற அந்த தீர்க்க தரிசன வார்த்தை இன்று நடைமுறையில் உள்ளது என்பதை, நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளார்கள் என்பதை இந்த முருக பக்தர்கள் மாநாடு காட்டுகின்றது. அதாவது கற்பரின கூட்டத்தினர் தான் கந்தசஷ்டி கவசத்தை அக்குவேறு ஆணிவர் என்று பிரித்து மேய்த்து கேவலமாக சித்தரித்த அந்த கற்பர் கூட்டத்தின் ஆதரவாளர் தான் இன்று இந்த மாநாட்டை நடத்தியுள்ளார்கள். பழனிமலையிலே இருப்பது முருகன் அல்ல, அது சித்தர் என்று சொன்னவர் சூக்கி சிவம் என்ற திராவிட சிந்தனையாளர். அப்படிப்பட்ட சூக்கி சிவம் போல திமுகவுடைய ஆதரவாளர்கள் சேர்ந்து அவர்களுக்கு ஒரு கவசம் ஏற்படுத்தக்கூடிய இந்த மாநாடு தான் இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்றுதான் சொல்ல முடியும். காரணம் என்றால் பழனி மலையிலே ஒரு மிகப்பெரிய வரலாறு, பல ஆயிரம் ஆண்டுகளாக வரலாறு சிந்தனை உள்ளது. அந்த நவபாசன சிலையை நிறைவேர் போகர் போகர் சித்தர், அந்த சித்தருடைய சீடர் புலிப்பாணி சித்தர், அவர்களுடைய வாரிசுகள் இன்றும் திரு மலையடி மலையில் உள்ள மலையடி வாரத்தில் புலிப்பாணி ஆதீனம் என்ற ஒரு சுவாமிகள் அவருடைய புலிப்பாணி சித்தருடைய வாரிசு அங்கு இருக்கின்றார். அவர்களை இவர்கள் கன்சல்ட் செய்யவில்லை. சமத்துவம் பேசக்கூடிய திமுகவினர் முருகனுடைய மனைவியான வள்ளியினுடைய அந்த குறவர் சமுதாயத்தை சேர்ந்த வள்ளியினுடைய வம்சாவளியினர் இன்று வரையிலும் பழனி மலையிலே மிகப்பெரிய ஆண்டு ஒரு முறை நிகழ்ச்சி நடத்துவார்கள். அந்த வாரிசுகளை இவர்கள் அழைக்கவில்லை. தமிழகத்தில் மட்டுமல்ல, உலக அரங்கத்தில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட முருகன் அடிமை முருகன் அடியார்கள், அதாவது ஆண்டி பண்டாரங்கள் பண்டாரங்கள் சொல்வார்கள். அப்படி மட்டுமல்ல, நூற்றுக்கும் மேற்பட்ட உழவர பணிகள் உள்ளன. இவர்கள் யாரையும் இவர்கள் அழைக்கவில்லை. மாறாக திமுகவுக்கு சாதகமாக அனுதாபிகளை வைத்து தான் இந்த இரண்டு நாள் பொதுக்கூட்டத்தை பார்த்த முருகன் உலக அகில உலக முருகனுடைய அந்த பக்தர்கள் கூட்டத்தை எடுத்துக்கொண்டால், ஒரு அரசியல் கட்சியில் பேரன்பாடி, மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, பொறியாளர் அணி, தமிழ் பிரிவினை அணி, வெளிநாட்டு வாழ் இந்தியர் அணி என்றெல்லாம் இருப்பது போல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆன்மீக பிரிவு என்ற பிரிவின் மூலமாக இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்தியுள்ளார்களோ என்றுதான் நினைக்க தோகின்றது தோன்றுகின்றது. அதற்கு செலவினங்கள் கணக்கு தான் ஹிந்து சமய அறநிலைத்துறை ஏற்பாடு செய்துள்ளது. அந்த கூட்டத்தை பார்த்தோமானால் மொத்தத்திற்கு ஒரு தினசரி ஐயாயிரம் பேர் கூட அந்த கூட்டத்திற்கு வரவில்லை. இப்படி இருக்கின்ற நேரத்தில் நாங்கள் உலக நாட்டிலுக்கெல்லாம் முருக பக்தர்கள் அழைத்தோம், முருக கொள்கைகளை பின்பற்றும் ஆதீனகர்த்தாக்களை நாங்கள் அழைத்தோம் என்று வாய்ச்சவடால் விடுகின்றார்கள். ஆனால் ஆன்மீகம் என்பது ஒன்றல்ல இரண்டல்ல, மிகப்பெரிய கடல் போன்றுதான் இந்த ஆன்மீகம். உலக நாடுகளிலிருந்து அறுபடை வீடு என்றால் அது தமிழகத்தில் உள்ள திருச்செந்தூர், திருத்தணி, பழனி, மருதமலை, அழகர் கோவில் இப்படிலாம் வருவார்கள். ஆனால் இந்த அறுபடை வீட்டில் எந்த அறுபடை வீடாவது இன்று ஒழுங்காக இருக்கின்றதா? அத்தனை கோயிலில் உள்ள தெப்ப குளங்களும் பாசி படிந்து குப்பை படிந்து மனித அந்த நீரை உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு குப்பைகளும் மாசுகளும் படிந்துள்ளன. பக்தர்கள் தங்கும் எந்த இடத்திலும் வசதி வாய்ப்புகள் இல்லை. இரண்டாவது, திருச்செந்தூர் தமிழ்நாட்டில் உள்ள அற அனைத்து அறநிலை கோயிலில் உள்ள நிர்வாகமும் சீர்கெட்டு ரவுடிகளுடைய சாம்ராஜ்யமான ஒரு நிலைப்பாடு என்று சொல்வது.
அது மட்டுமல்ல, ஆலயங்களில் எப்பொழுதுமே மக்கள் தன்னுடைய அந்த இறைவனை கும்பிட்டு வெளியில் வந்து குங்குமம் வாங்குவார்கள், அந்த இறைவனுடைய படங்களை வாங்குவார்கள், அப்புறம் கையில் கிட்ட காப்புகள் கயிறுகள்லாம் வாங்குவார்கள். அப்படின்னு தான் கோயிலுக்கு இன்று ஒரு அழகு. ஆனால் இன்று தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை அறநிலையத்துறை கோயில் உட்பட்ட கோயில்கள் எல்லாம் சாலைகளுடைய அப்பாவி வியாபாரிகளுடைய ஆக்கிரமிப்பு என்று சொல்லி அதையெல்லாம் புறக்கணித்து விட்டு அதை எல்லா திருக்கோயில்களும் ஏதோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருப்பது போன்ற ஒரு மனநிலையை உருவாக்கி பக்தர்கள் வருகையும் குறைத்து குறைந்து உள்ளது. இதனால் உதாரணத்துக்கு பழனி முருகன் கோயிலிலே மலையடி வாரத்திலே புலிப்பாணி சித்தருடைய ஆசிரமம் உள்ளது. அதன் அருகே சித்தனதான்சன்ஸ் என்ற விபூதி பஞ்சாமிர்தம் ஜவ்வாது கடைகள் உள்ளது. நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இயங்கி வரக்கூடிய அது போன்ற ஒரு பாரம்பரியமிக்க இறை சிந்தனை மிக்க இறை மனம் கமலக்கூடிய அந்த தனியார் பஞ்சாமிர்த கம்பெனியை கூட அவர்கள் அங்கிருந்து அகற்றிவிட்டு எங்கேயாவது கொண்டு செல்லுங்கள், இங்கு வைக்கக்கூடாது என்பதை நினைத்துவோமே. ஆனால் இது ஆன்மீகத்துக்கு துவம்சம் செய்வது மட்டுமல்ல, இந்து தர்மத்துக்கு துவம்சம் செய்வது. ஆகவேதான் அறுபடை வீட்டில் முருகன் கோயில் அனைத்தும் நீங்கள் ஆய்வு செய்தானால் இந்து சமய அறநிலையத்துறை என்பது ஒரு தனியார் என்டர்பிரைசஸாக ஆகிவிட்டது. இவர்கள் சிறுபான்மை மக்களுடைய தெய்வங்களுக்கும் அவருடைய வழிபாட்டுகளுக்கும் வாழ்த்து சொல்லக்கூடியவர்கள். இன்று வரையிலும் இந்து மதத்தினுடைய தெய்வங்களுடைய பிறந்த நாளோ அல்லது இந்து மதத்தினுடைய பண்டிகைகளுக்கோ வாழ்த்து சொல்லாத திராவிட கட்சிகள் இன்று எதை நோக்கி இந்த மாநாட்டை ஓட்டு வங்கி என்ற ஒரே நிலைப்பாட்டுக்காக தான் இந்த மாநாட்டை அவர்கள் அரங்கேற்றியுள்ளார்கள். இந்த மாநாட்டினால் இந்துக்களுக்கோ இந்து சனாதனத்தை நிறைய பரப்பவர்களுக்கோ அல்லது முருகப்பெருமானுடைய உண்மையான பக்தர்களுக்கோ பண்டாரங்களுக்கோ எந்த விதமான நன்மையும் இல்லை. அறநிலையத்துறையுடைய நிதிகளை இவர்கள் வீணடிப்பார் தார்த்தோளாக என்பதுதான் நான் இதில் சொல்ல முடியும். காரணம் என்னவென்றால், பழனி ஆண்டவா உன்னை பாராமல் இருக்க முடியுமா? அதாவது கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு, அதாவது ஒவ்வொரு வேல் பாடல்களும் முருகனுடைய பாடல்களும் மனமுருகி பாடினால் இறைவன் முருகன் நம்முள் இருப்பான் என்பதை சான்றோர் வாக்கு. இது ஒவ்வொருத்தரும் அனுபவ ரீதியாக தான் நடந்து உள்ளார்கள். ஆனால் அவர்களை அத்தனை பேரும் புறக்கணித்தார்கள். முருகப்பெருமானை பற்றி எழுதிய பாடல் ஆசிரியர்கள் எங்கே? அவருடைய வரலாறு எங்கே? முருகப்பெருமானை பற்றி பாடல் எழுதக்கூடிய பித்துக்குளி முருகதாஸ், ஔவையார், பாரதியார், கவிஞர் கண்ணதாசன், மதுரை சோமு, சீர்காழி கோவிந்தராஜன் போன்ற டி எம் சௌந்தரராஜன் போன்ற அந்த ஆன்மீக மனம் கவலக்கூடிய முருக பக்தரை பாடலை பாடுற பாடகருடைய வரலாறு எங்கே வைத்தார்களா?
அல்லது எந்த முருகப்பெருமானுடைய அந்த வரலாற்று இதாவது கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், இது மாதிரி எது போன்ற நூல்களையாவது அந்த பக்தர்களுக்கு இலவசமாக கொடுத்தார்களா? இல்லை, எதுவுமே இல்லை ஐயா. எல்லாம் ஒரு நாடகம். ஓட்டு வங்கிக்காக இது ஒரு பெரிய நாடகத்தை அரங்கேற்றியுள்ளார்கள் தவிர்த்து முருகப்பெருமானே இதை மன்னிக்க மாட்டார் என்பது என்னுடைய கருத்து.
காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு வந்து ஆறு மாதம் ஆகிவிட்டது, இன்ன வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பதவியும் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி விஜயதாரணி அவங்க வந்து பேசி இருக்கிறாங்க. இந்த இதை எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் கட்சியிலிருந்து மூன்று முறை கன்னியாகுமரி மாவட்டத்தில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை அவருடைய பேத்தியார். காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய மகளிர் செயலராக இருந்தவர். பல்வேறு பல்வேறு தொகுதியினுடைய பல்வேறு நலன்களையும் மக்களுக்காக தினசரி பாடுபட்டு வரக்கூடியவர். அப்படிப்பட்ட விஜயதாரணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து ஆறு மாதம் ஆகி உள்ளது. ஆகவே அவரிடம் பல கட்சிக்காரர்களும் பல பத்திரிகையாளர்களும் கேள்வி மேல் கேள்வி கொடுக்கின்றார்கள். அத்தகைய எண்ணம் அவர்களுக்குள் யாருக்கு இருந்தாலும் ஒரு பதவி வராவிட்டால் மனசுக்கு, ஏன்னா பதவி என்பது வந்தால்தான் அடுத்த கட்டத்தை நோக்கி இன்னுமே இன்னும் அதிகமாக பணிகளை ஆற்ற முடியும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையால் தான் நேற்றைய தினம் சென்னையில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் விஜயதாரணி அவர்கள் அந்த கருத்தை முன்வைத்துள்ளார். அந்த கருத்தை என்பதால் பதவி என்பது ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். அப்படி எதிர்பார்ப்பு இருந்தால் தான் அந்த பதவி வந்தால் இன்னும் அதிகமாக கட்சிக்கு உழைக்க முடியும். தமிழகத்தில் பல அரிய பெரிய தலைவர்களையும் மாற்றுக் கட்சியில் உள்ள பல தலைவர்களையும் அழைத்து பாஜகவுக்கு இணைக்க முடியும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு உள்ள கருத்தை தான் விஜயதாரணி அந்த கருத்தை பதிவுள்ளார். ஆகவே பதவி என்பது முக்கியம்தான். ஆனால் பதவி வழங்கினா வழங்கினால்தான் இன்னும் அதிகமாக கட்சிக்கு உழைக்கக்கூடிய ஒரு எண்ணங்களும் நிலைப்பாடுகளும் உருவாகும். நம்மை நம்பி பல ஆயிரப்பட்ட தொண்டர்களும் மக்களும் நம்மை நம்பி இருக்கிறார். நம்ம அவர்களுக்கும் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும், மேலும் கட்சிக்கு அயராது உழைக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு கருத்தை முன்வைத்து மூன்றாவது முறை பாரத பிரதமர் மோடி இந்தியாவை ஆளுகின்றார். அத்தகைய ஆளுமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஆள வேண்டும். திராவிட கட்சிகளுக்கு மாற்று சிந்தனையான ஒரு அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் பாஜக வளர வேண்டும். அத்தகைய வளர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை கருத்தில் கொண்டுதான் விஜயதாரணி அவர்கள் தன்னுடைய தன்னுடைய பதவி என்ற ஒரு நிலைப்பாடை முன்வைத்துள்ளார் என்பதை தவிர்த்து அவர் சுயநிலை போக்கால் ஒருபோதும் அவர் முன்வைக்கவில்லை என்பது என்னுடைய கருத்து சார். அதோடு அவர்கள் என்ன சொல்லிக்கின்றார்கள் என்றால், ஏற்கனவே ரெண்டு பத்துக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் பீஸ் போன பல்பு அல்ல, சுடர்விட்டு பிரகாசிக்கும் நவீன உலகத்திற்கு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு எல்இடி பல்பாக தான் நான் இருக்கிறேன். ஆகவே நான் எப்போதும் சோர்ந்து போக மாட்டேன் என்பதை மாற்றுக் கட்சி சிந்தனைகளும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக விஜயதாரணி அவர்கள் ஆணித்தரமாக இரவு சேல சந்திப்பில் இது கூறுகிறார் என்பதை மீண்டும் ஒரு பதிவு செய்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.